ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி தோட்டத்து மரத்தில் பலாக்காய் அறுவடை செய்யலாம். நல்ல உயரமான பலா மரம், நம்மளால் பறிக்க முடியாது, அதனால் ஆள் வச்சு தான் பறிக்கிறோம். நல்ல பெரிய பெரிய காயாக 4-5 காய் இருக்குது, நிறைய பிஞ்சு இருக்குது. இந்த பலா பிஞ்சை வந்து பிலாமுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கறி சமைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். குருமா கூட்டெல்லாம் செய்யலாம். இப்போ ஒரு கொல்லையில் நிறைய காய் இருக்குதுன்னா அதில் 2ஓ 3ஓ விட்டுட்டு பாக்கியெல்லாம் பறித்து இந்த மாதிரி பிஞ்சிலேயே சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க. அப்போ தான் அந்த மற்ற பிஞ்சுங்க வந்து இடைஞ்சல் இல்லாமல் வளர்ந்து நல்லா பெருத்து நல்ல பெரிய பலாக்காயாக மாறும். அதனால் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் எப்போவுமே இது மாதிரி பறித்து வித் சேல்ஸ் பண்ணிடுறது தான். இந்த சீசனுக்கும் நாம் பலாக்காய் அறுவடை செஞ்சாச்சு. பாருங்கள், 4-5 பெரிய பலாக்காய் இருக்குது, நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இது மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுப் பொருள்லேயுமே வந்து பல பேருடைய உழைப்பு இருந்தால் தான் நமக்கு அது கையில் வந்து உணவுப் பொருளாக கிடைக்குதுங்கிறத மறந்துடாதீங்க. நன்றி.